நண்பர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா தரமான மூன்று மாடலோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு ஹெச்எஃப் மாடுகளும் ஒரு ஜெர்சி மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மூன்றுமே அதிக கறவைத்திறன் கொண்ட மாடுகள் தாங்க. ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பல்லு கடைப்பல் முளைப்புங்க. ஒரு ஈத்து தான் போட்டுருதுங்க. இப்போ இரண்டாவது கன்று போட போதுங்க. ஒன்பது மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்று ஈன ஒரு வாரத்துக்குள்ளே மேக்ஸிமம் கன்று ஈன்றோம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஐந்துலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே மாடு கன்று ஈன்றுங்க. ஃபுல்லாக மடி எடுத்துருச்சுங்க. நல்ல நரம்போட்டு இருக்குதுங்க. நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. தலையீத்துலேயே அதிக கறவைத்திறன் கறந்த மாடுங்க. தலையீத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து பத்து வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பதினெட்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கீழே குறையவே குறையாதுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறந்த மாடு கண்டிப்பாக ஒரு பதினெட்டு பத்தொம்பது வந்து பார்த்தீங்கன்னா குறையாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பதினெட்டு பத்தொம்பது லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டி அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல கலரில் இருக்குதுங்க. நல்ல கலர் பேட்ச். காரி செட்டியில் ஒரு ஹை குவாலிட்டியான மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தி எட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் டிஃப்ரென்ஸ் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்காதுங்க. நேரில் போய் பார்க்கும்போது உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்தியாக இருக்குங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. சுத்த சவலையில் நல்லா ரெட்டின் ஜெர்சியில் இருக்குதுங்க. கலர் நல்ல கலரில் இருக்குதுங்க. மாட்டோட பல்லு கடைப்பல் முளைப்பு தாங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்ட சாட்டமான மாடுங்க. மாட்டோட பால் தரலாம் பாருங்கள். நல்ல தரமாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்தில் ஒரு நாளைக்கு பதினெட்டு வரைக்கும் கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பதினெட்டு லிட்டர் கறந்த மாடு. இந்த இதுலேயே தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் குறைஞ்ச ஒரு பதினாறு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு எட்டு எட்டு பதினாறு லிட்டர் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபதாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான குணம் தாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க. ஒரு பண்ணை முறைக்கு வேணும், இல்லை எல்லா கிளைமேட்டுமே தாங்குற மாதிரி வேணும், வீட்டுக்கு ஒரு நல்ல ஜெர்சி மாடு வேணும், சுத்த செவலையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. கலரு செம்பூத்து காரி கலரில் இந்த மாடுமே அதிக கறவைத்திறன் கறந்த மாடுங்க. நல்ல மடி செட்டில் தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. குட்டை மூஞ்சில் கிளிக்கொம்பு டைப்பில் இருக்குதுங்க.
பல்லு வந்து பார்த்திங்கன்னா புதுவாயாக இருக்குதுங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. ஒன்பது மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பத்து நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்குதுங்க. மாட்டோட பால் நரம்புலாம் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து தரமாக இருக்குதுங்க. ஆனால் ரெண்டாம் ஈத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அதே கறவைத்திறன் கறந்த மாடு தான். இந்த ஈத்துலேயும் அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம், அதை விட அதிகமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாம் ஈத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு பதினெட்டுலேருந்து இருபது வரைக்கும் கறவை கறந்த மாடு. இந்த ஈத்துலேயே தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பதினேழு லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா கறவை குறையாமல் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. சுழி சுத்தமான மாடுங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் அறுபத்தி ஒன்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ஒரு அதிக கறவை திறனில் எல்லா கிழமையும் தாங்குற மாதிரி ஒரு செம்பூத்து காரி கலரில் ஒரு மாடு வேணும், குறைஞ்ச ஒரு நாலு ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மூன்று மாடுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் உப்படமங்கலம் ஜெகதாப்பி போகிற வழியில் மஞ்சநாயக்கன்பட்டி என்ற ஊரில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மாடுமே நேரில் போய் பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹை பட்ஜெட் மாடுகள், அதிக கறவைத்திறன் கறக்கக்கூடிய மாடுகள். நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாடோட பல்லாவுட்டு பால் அவுட்டு வெளியாவுட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவோம் அதாங்க நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube channel subscribe பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.